வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்றாலோ, திடீரென ஏதோ ஒரு இழப்பு ஏற்பட்டாலோ எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். இதற்கு நம்மை சுற்றி பல காரணங்கள் இருக்கின்றன. வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்றால் எதிர்மறையான நம்பிக்கை கொண்டவர்களுடன் பழகினால் கூட நமக்கு அந்த பிரச்சனை ஏற்படலாம். எவ்வாறாயினும் எதிர்மறை எண்ணங்கள் மனதில் தோன்ற ஆரம்பித்துவிட்டால் உடனே அதனை அகற்றிவிட வேண்டும். பயம், கோபம், பதட்டம், நம்பிக்கையின்மை, முடிவெடுக்க முடியாமல் திணறுதல், தாழ்வு மனப்பான்மை, அதிகமாக சிந்திப்பது, மன அழுத்தம் உள்ளிட்டவை எதிர்மறை எண்ணங்களுக்கான அறிகுறிகள் என்று சொல்லலாம். எதிர்மறை எண்ணங்கள் தோன்றினால் முதலில் என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். வாழ்க்கையில் ஏற்பட்ட பல கசப்பான அனுபவத்தினால் அல்லது இழப்பினால் தான் நமக்கு இப்படி தோன்றுகிறது. அடுத்து உங்களை மிகவும் பிஸியாக வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வேலைகளில் முடிந்தவரை கவனம் செலுத்துங்கள். அடுத்தடுத்த வேலைகளை தொடர்ந்து திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். மனதில் ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தால் தேவையற்ற எண்ணங்கள் தான் தோன்றும். எனவே நெருக்கமான ஒரு நண்பருடன் உங்கள் மனதில் இருப்பதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கூட தரலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க மனம் திறந்த உரையாடல்கள் மிக அவசியம். கடவுளுக்கு பக்தியும் அவசியம்.